திருப்பத்தூர் மாவட்டம் நாட்டறம்பள்ளி அடுத்த வெள்ளநாயக்கநேரி பகுதியில் மக்கள் காலம் காலமாக பயன்படுத்தப்பட்டு வந்த பொதுவெளியை சிலர் முள்வேலி அமைத்துவிட்டதாக கூறி நாட்டறம்பள்ளி வட்டாட்சியர் குமாரிடம் அப்பகுதி மக்கள் மனு அளித்தனர். அதேபோல் சின்னமோட்டூர் பகுதியில் ஆதி திராவிடர் மக்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கையான அம்பேத்கர் சிலை வைப்பதற்கு மனு அளித்து நடவடிக்கை எடுக்காததையும், மேலும் நாட்டறம்பள்ளி அடுத்த வெள்ளானூர் காலனி பயன்படுத்தி வந்த சுடுகாடு இடத்தை தனிநபரான விஜயா இளங்கோ ஆக்கிரமிப்பு செய்துள்ளதை தடுக்க நடவடிக்கை எடுக்க கோரியும் பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிகிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியினர் ஒன்றிணைந்து நாட்டறம்பள்ளி வட்டாட்சியர் குமாரை கண்டித்து பொம்மை பாடையை கட்டிக்கொண்டு நாட்டறம்பள்ளி பேரூராட்சியில் இருந்து நாட்டறம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகம் வரை பேரணியாக செல்ல முற்பட்டனர். இதன் காரணமாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த நாட்டறம்பள்ளி போலீசார் விசிகவினர் கொண்டு வந்த பொம்மை பாடையை அப்புறப்படுத்தினர். மேலும் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. மேலும் போலீசார் மற்றும் வட்டாட்சியர் குமார் உங்கள் கோரிக்கைகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியதன் காரணமாக அனைவரும் கலைந்து சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கோரிக்கைகள் நிறைவேறாவிட்டால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபடுவதாகவும் எச்சரித்தனர்.
மு. வெற்றி கொண்டான், திருப்பத்தூர் தெற்கு மாவட்ட செயலாளர். நாட்றம்பள்ளி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான வெள்ளநாயக்கனூர், வெள்ளாளனூர் மற்றும் சின்னமோட்டூர் கிராமத்தில் வெள்ளநாயக்கநேரியில் தீண்டாமை வேலியை அகற்றக் கோரியும், வெள்ளன வெள்ளாளனூரில் சுடுகாடு ம சுடுகாடு பிரச்சனை பிரச்சனைக்காகவும், சின்னமோட்டூரில் மாமேதை அம்பேத்கர் அவர்களுடைய திருவுருவ சிலையை நிறுவுவதற்கு கோரியும், இந்த மூன்று காரணங்களுக்காக செவி மடுக்கும் நம்முடைய நாட்றம்பள்ளி வட்டாட்சியரை கண்டித்து இந்த விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக முற்றுகை போராட்டத்தை அறிவித்தோம். இன்றைய தினம் திருப்பத்தூரின் சார் ஆட்சியர் எங்களிடம் வந்து எங்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த மூன்று காரணங்களை இந்த மூன்று காரணங்களையும் நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்துள்ளார். அதன் வகையில் இன்று நாட்றம்பள்ளி மூன்று ஊர் சார்பாக எங்கள் போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை கூறி, இந்த போராட்டத்திற்கு முன்னெடுத்த வேலூர் திருப்பத்தூர் மண்டல செயலாளர் இரா சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுக்கும், மண்டல துணை செயலாளர் அண்ணன் கோவேந்தன் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் நாட்றம்பள்ளி திருப்பத்தூர் பொறுப்பாளர் அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிறுத்தியிருக்கிறோம். சாராட்சியர் கூறியதன் அடிப்படையில் நாங்கள் இன்னும் ஒரு வார காலத்திற்குள் அவர்கள் இந்த முயற்சியை மேற்கொள்ளவில்லை என்றால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி எங்களுடைய முற்றுகை போராட்டம் தொடரும்.